பொய்ங்கிற வார்த்தைக்கு அகராதியில அர்த்தம் தேடுனா பாஜகன்னு இருக்கும்.
ஒரு சீட்டு எடுத்து பாருங்க ஐயா, வெறும் பொய்யா சொல்லிக்கிட்டு திரியறான்.
மழை வெள்ளத்துல சென்னை சிக்கி தவிச்சப்பவும் இப்போ தென் மாவட்டங்கள் சிக்கி தவிக்கிறப்பவும் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உதவி பண்ணாம அந்த பாதிப்பை வச்சு சில்லறத்தனமா அரசியல் பண்ணி பொழப்பு நடத்துறது தான் இவனுங்க இத்தனை வருஷமா பண்ணிட்டு இருக்கானுங்க.
இது ஆக்ஷன் மேடம். மேடம் இது ஆக்ஷன். இவனோட நடவடிக்கை வெளியில விட்டு பாருங்க, அப்ப நல்லா சிரிக்கிறான் பாருங்க.
கணுக்கால் அளவு தண்ணியில கப்பல்ல போற மாதிரி நடிச்சது. வீட்டு வாசல்ல பாதம் கூட நனையாத அளவுக்கு இருந்த தண்ணிய போட்டோ எடுத்து வெள்ளம்னு போஸ்ட் போட்டது.
என்ன ஆழத்தையே காணோம்.
நிவாரணமா மக்களுக்கு வழங்கப்பட்ட உணவுப் பொருட்களை மக்களுக்கு கொடுக்காம அவனுங்களே எடுத்து தின்னதுன்னு பாஜக காரனுங்க வெள்ளத்தை வச்சு பண்ணின கேடுகெட்ட செயல்களை யாரும் மறக்க முடியாது. இப்ப என்னடானா தமிழ்நாடு அரசு வெள்ளம் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு வழங்கின ரூபாய் ஆறாயிரம் நிதியை ஏதோ மோடி தான் கொடுத்திருக்காருன்னு சமூக வலைத்தளங்கள்ல பொய் பரப்பிட்டு இருக்கானுங்க.
அட வெக்கம் கெட்டவங்களா, இதுக்கு எதுக்குடா வெள்ளையங்கிலி மாலைன்னு?
ஏன்டா எச்சக்கலைங்களா, மக்களை காக்க துப்பு இல்ல, மக்களுக்கு உதவ மனசு இல்ல, ஒன்றிய அரசுல இருந்து பாதிக்கப்பட்ட மக்களுக்கு ஒரு ரூபா கூட எடுத்து கொடுக்கல. இதுல எங்க தமிழ்நாடு அரசு ஆறாயிரம் ரூபா கொடுத்ததுக்கு அதை மோடி தந்தார்னு வெக்கமே இல்லாம சொல்றீங்களேடா. எரியிற வீட்டுல புடுங்கின வரைக்கும் லாபம்னு மக்களோட கஷ்டத்துலயும் அரசியல் செய்யற உங்களை மாதிரி மானம் கெட்ட வெக்கங்கெட்ட பிறவிங்க இந்த உலகத்திலேயே கிடையாது.